Farmland Chennai நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் நீங்கள் ஒரு ஃபார்ம்லேண்ட் பார்க்கணுன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நம்ம மதுராந்தகம் டு ECR ரோட்ல பிட்வீனில் அமைஞ்சிருக்க இந்த KG red sandalwood farmland 24 லட்சத்தில் உங்களுக்கு சிறப்பு அம்சங்கள்னு பார்த்தீங்கன்னா, கோடிக்கணக்கில் வருமானம் தரக்கூடிய செம்மரங்கள் பிளான்டேஷன் பண்ணி உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தோட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா 22 சென்ட்டில் 80 செம்மரங்களும் ஒரு 10 வகையான பழ மரங்களும் பிளான்டேஷன் பண்ணி அதை இண்டிவிஜுவல் ஃபென்சிங், இண்டிவிஜுவல் கேட்டும் போட்டு கொடுத்து, ட்ரிப் இரிகேஷனும் அதுக்கு உரங்களும் மரத்துக்கு தேவையான உரங்கள், ஆர்கானிக் உரங்களும் கொடுத்து உங்களுக்கு 7 வருடம் இலவசமாக பராமரிப்பு பண்ணி கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் 23 அடி ரோடும் 30 ஃபீட் வைடான ரோடும் இருக்குது. EB facility இருக்குது, street light, solar street light இருக்குது, CCTV camera இருக்குது, 24 ஹவர்ஸ் செக்யூரிட்டி ஃபெசிலிட்டியும் பண்ணியிருக்கோம். இதை விட உங்களுக்கு சேஃப்டியான, நம்பகமான, தரமான ஃபார்ம்லேண்ட் சென்னையில் நீங்கள் எங்கேயும் வாங்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வீக்கெண்ட்ஸில் வாங்குகிற வாடிக்கையாளர்கள் வந்து தங்குறதுக்கான guest house, swimming pool, children's play area, water falls facility, இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான சிறப்பு அம்சங்களும் இருக்குது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் வீக்கெண்டில் விசிட் பண்ணி உங்களுடைய ஃபார்ம் லேண்டை சொந்தமாக்கிங்க. நன்றி.